கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. அவை நிச்சயமாகவே நிறைவேறும். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். யோசுவா உயிரோடு வாழ்ந்த நாட்கள் நூற்றி பத்து. ஆனால் மோசே உயிரோடு இருந்த வருடங்கள் நூற்றி இருபது. அதுவரையிலும் ஒருவனும் எதிர்த்து நிற்க கூடாதபடி கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். பாருங்கள், மோசேக்கு விரோதமாக எகிப்து ராஜாவான பார்வோன் எழும்பின போதிலும் பார்வோனால் மோசேக்கு ஒரு தீமையும் செய்ய முடியவில்லை. மோசே செய்த சில அற்புதங்களை எகிப்தின் மந்திரவாதிகளும் செய்தார்கள். ஆனாலும் எல்லா அற்புதங்களையும் செய்ய முடியவில்லை. மோசே சாம்பலை வாரி வானத்திற்கு நேராக வீசின போது எல்லா எகிப்தியர் மேலும் மந்திரவாதிகள் மேலும் கூட எரிக்கொப்பளங்கள் வந்தன. கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன் என்றார். அதாவது பார்வோனுடைய முடிவு, மரணம் எல்லாம் உன் கையில் இருக்கிறது. அவனை உன் கையில் ஒப்புவித்து விட்டேன் என்று அர்த்தம். மோசே இஸ்ரவேலுடன் எகிப்தை விட்டு வெளியே வந்த போது துணிகரம் கொண்டு பார்வோனும் அவனுடைய சேனையும் பின்தொடர்ந்தன. மோசே தன் கையில் இருந்த கோலை நீட்டின போது பார்வோனும் அவனுடைய சேனைகளும் சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து மாண்டு போனார்கள். யோசுவா எகிப்தை விட்டு வெளியே வரும்போது அவருக்கு நாற்பது வயது, மோசேக்கு எண்பது வயது. அப்பொழுது அமலேக்கியர் இஸ்ரவேலருக்கு விரோதமாக ரெவிதீமிலே யுத்தத்திற்கு வந்தார்கள். அமலேக்கு என்ற வார்த்தைக்கு மாம்சம், மனுஷ புயபலம், சுயபலன் என்பது அர்த்தமாகும். இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளோடும் இந்த மாம்ச இச்சையான அமலேக்கு போராடுகின்றான், எதிர்த்து நிற்கின்றான். மோசே யோசுவாவிடம் அமலேக்கியரோட யுத்தம் செய்ய புறப்படு என்றார். அதே நேரம் மோசே யோசுவாவுக்காக மலையுச்சியிலே ஏறி தன் கைகளில் உள்ள தேவனுடைய கோலை வானத்துக்கு நேராக உயர்த்தி பிடித்து கொண்டு நின்றார். அமலேக்கியரால் யோசுவாவை எதிர்த்து நிற்க முடியவில்லை. அவர்கள் முறியடிக்கப்பட்டார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் ஜெபிக்கிறது மட்டுமல்ல, உங்களுக்காக ஜெபிக்கிறவர்களையும் நீங்கள் எழுப்ப வேண்டும். உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் மோசேயை போல தங்கள் கைகளையும் இருதயத்தையும் கர்த்தருக்கு நேராக உயர்த்தி உங்களுக்காக மன்றாடும் போது நிச்சயமாகவே உங்களுடைய காரியம் ஜெயமாயிருக்கும். நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இந்த நாளில் ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அன்றைக்கு மோசேயோடு இருந்த தேவன் இன்றைக்கு உங்களோடும் இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகவில்லை, உங்களை கைவிடவில்லை. ஆகவே நீங்கள் சூழ்நிலைகளை கண்டோ பிரச்சனைகளை கண்டோ சோர்ந்து போகாதிருங்கள். ஒருவேளை சாத்தான் தடைகளை கொண்டு வரலாம். உங்களுடைய வீட்டிலும் கூட சாத்தான் எரிகோ போன்ற அநேக தடைகளை கொண்டு வரலாம். ஜெபத்துக்கு தடை, ஊழியத்திற்கு தடை, பிள்ளைகளுடைய திருமணத்திற்கு தடை, வீடு கட்டுவதற்கு தடை என்று எதுவானாலும் உங்களை எதிர்த்து நிற்பதில்லை என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. மோசேயோடு இருந்த தேவன் இன்றைக்கும் உங்களை விட்டு விலகாமல் உங்களை கைவிடாமல் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.